Chennai Valasaravakkam Chowdhury நகர் 4வது தெருவில் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் உடல் கருகி தம்பதி உயிரிழந்துள்ளனர். அந்த வீட்டில் இருந்த சிறுவன் மற்றும் வேலைக்கார பெண் மாடியில் இருந்து குதித்து உயிர் தப்பியுள்ளனர். வீட்டில் அதிகப்படியான புகை சுழன்று அடித்ததால் மேல் மாடியில் இருந்த தம்பதியை காப்பாற்ற முடியாமல் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள 2வது தளத்தில் இருந்து சிறுவன் ஸ்ரவனும் மொட்டை மாடியில் இருந்து வேலைக்கார பெண் சரஸ்வதியும் வீட்டின் முன் கட்டப்பட்டிருந்த கார் நிறுத்தம் தளத்தின் மீது குதித்துள்ளனர். இதில் ஸ்ரவனுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. சரஸ்வதியின் இடது காலில் முறிவு ஏற்பட்டது. விருகம்பாக்கம், மதுரவாயல், கீழ்ப்பாக்கம், பூந்தமல்லி, ராமாபுரம் என 5 தீயணைப்பு நிலையங்களில் இருந்து தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து வந்து 15க்கும் மேற்பட்ட வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க மாநில அரசு தனியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உத்தரவிட்ட பிரதமர் மோடிக்கு நன்றி. தொடர் போராட்டம் வாயிலாக அனைத்தையும் சாத்தியமாக்கிய பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசிற்கு நன்றி என்று பாமக சார்பில் நடத்தப்பட்ட சித்திரை முழுநிலவு மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு உடனடியாக உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும். தமிழகத்தில் உள்ள பட்டியலின மக்களின் எண்ணிக்கையை கருத்தில் வைத்து அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை மேலும் 2% உயர்த்தி வழங்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மக்களின் சமூக பொருளாதார நிலையை உறுதிப்படுத்த தனியார் துறைகளில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட 14 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு சம்பவம் தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உண்மைக்கு புறம்பான தகவல்களை தெரிவித்து இரு சமூக மக்களிடையே பிரிவினையை தூண்டிவிடுவதாக கூறி போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வடக்காட்டில் வழக்கமாக தேர் வடம் தொட்டுக் கொடுக்கும் சேர்வைக்காரன்பட்டிக்காரர்கள் கொடுத்த புகார் மனுவில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே வடகாடு சம்பவம் தொடர்பாக விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி கொடுத்த போது வடக்காடு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவிலில் தேரோட்ட திருவிழாவில் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் தேர் வடம் தொட்டு கொடுப்பது வழக்கம். இந்த ஆண்டு தேரோட்டத்தில் வழக்கம் போல வடம் தொட்டு கொடுக்க சென்றவர்களை தாக்கி குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து வீடுகளை தீயிட்டு கொளுத்தி பலரை காயப்படுத்தி பொருட்களை சேதப்படுத்தி உள்ளதாக கூறியுள்ளார். தொடர்ந்து வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவில் 300 ஆண்டுகளாக தேரோட்டத்தில் சேர்வைக்காரன்பட்டி சேர்வை வகையறாக்களை சேர்ந்தவர்களே தேர்வடம் தொட்டு கொடுத்து வருகிறோம். அதே போலவே இந்த ஆண்டும் தேரோட்டத்தில் நடந்தது. ஆனால் விசிக தலைவர் திருமாவளவன் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு உண்மைக்கு புறம்பான தகவல்களை ஊடகங்களில் பேட்டியாகவும் சமூக வலைதளங்களிலும் வெளியிட்டுள்ளார். இது எங்களின் பாரம்பரிய உரிமைக்கு களங்கம் ஏற்படுத்துவதாகவும் உண்மைக்கு புறம்பான தகவலால் இருதரப்பு மோதலை தூண்டிவிடுவது போலவும் உள்ளது.
தவறான தகவலை பரப்பி அவதூறு செய்துள்ள திருமாவளவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகார் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்காடு கோவில் திருவிழாவில் நடந்த கோஷ்டி மோதல் விவகாரம் தொடர்பாக வெளியிட்ட அறிக்கை தவறாக இருந்தால் திருத்திக் கொள்கிறேன் என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை 6 மணி அளவில் வைகை ஆற்றில் கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி எழுந்தருளினார். பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷம் விண்ணை பிளந்தது. பக்தர்களின் பாதுகாப்பு பணியில் 5000 போலீசார் ஈடுபட்டிருந்தனர். நாளை 13ஆம் தேதி வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து சேஷ வாகனத்தில் புறப்பட்டு பின்னர் கருட வாகனத்தில் தேனூர் மண்டபத்தில் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் வழங்கும் நிகழ்ச்சியும் பின்னர் ராமராயர் மண்டபத்தில் தசாவதாரம் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. பிற்பகலில் ராஜாங்க அலங்காரத்தில் கள்ளழகர் அனந்தராயர் பல்லக்கில் ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்திற்கு புறப்படுகிறார். மேற்கூரை சோலார் நெட்வொர்க் விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றமே உத்தரவிட்டும் தமிழ்நாடு மின் விநியோக கழகம் தொடர்ந்து கட்டணத்தை வசூலித்து வருவதாகவும் இதனால் தொழில்துறையினர் அதிர்ச்சியடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனமான ICAI சார்பில் கடந்த 9ஆம் தேதி முதல் நடக்கவிருந்த CA தேர்வுகள் போர் சூழல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டன. இந்த தேர்வுகள் வரும் 16ஆம் தேதி துவங்கி 18, 22, 24 ஆகிய தேதிகளில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தேர்வர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு மையங்களிலேயே பகல் 2 மணிக்கு தேர்வு துவங்கும் என்றும் ஏற்கனவே வழங்கப்பட்ட நுழைவுச் சீட்டுகள் மாற்றியமைக்கப்பட்ட தேதிகளுக்கு செல்லும் என்றும் ICAI தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 580 நாட்களுக்கு மேலாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் ராணுவ வீரரை ஹமாஸ் அமைப்பு விடுவிக்க முடிவு செய்துள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பாக துருக்கியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து நேரடி பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடான காங்கோ ஜனநாயக குடியரசில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 62 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மாயமான 50 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள அமெரிக்கா சீனா இடையிலான பரஸ்பர இறக்குமதி வரி விதிப்பு நடவடிக்கை குறித்து இரு நாடுகளும் இரண்டாவது நாளாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டன.